ஒரு பெண் தன் சமையல் அறையில் கேஸ் அடுப்பில் சமைத்துக் கொண்டிருக்கும் போது பக்கத்தில் பாத்திரம் கழுவும் இடத்தில் சில கரப்பான் பூச்சிகளை கண்டார். உடனே அவள் பூச்சிக்கொல்லி மருந்தை அடித்து தெளித்தாள். அந்த மருந்தின் வேகத்தால் கேஸ் சிலிண்டர் வெடித்து அவள் மேல் 65% தீக்காயம் ஏற்பட்டது. அவளை காப்பாற்ற முயன்ற கணவர் மீது தீக்காயம் ஏற்பட்டது. இருவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். கணவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். ஆனால் அந்த பெண் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்து போனார். அவள் இறந்தது கூட கணவனுக்கு தெரியாது. எச்சரிக்கை. அதனால் எரிவாயு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்க வேண்டாம் என்று எச்சரிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை பார்த்ததோடு மட்டும் விட்டுவிடாமல் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. Please share this message. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.